Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேரோட டவுட்ஸ்க்கான ஆன்சர் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ நீண்ட நேரம் உடலுறவு கொள்வதற்கான ஒரு முத்திரையை போட்டிருந்தேன், அதாவது குண்டலினி முத்திரை. ஸோ இதை நிறைய பேர் அந்த முத்திரையை பயன்படுத்துகிறவங்களுக்கு அதற்கான பலன் கட்டாயம் கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் எந்த விஷயமும் வந்து செயல்படும். அதற்கான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து சயின்டிஃபிக்காகவே ப்ரூவ் பண்ண ஒரு விஷயந்தான். இரண்டு நபர்கள் இருந்தாங்க. அதாவது சயின்டிஸ்ட் வந்து ப்ரூவ் பண்ண விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? இது ஸ்டோரி எல்லாம் இல்லை, உண்மை கதை தான். ரெண்டு பேர் இருந்தாங்க, ஓகேங்களா? ரெண்டு பேருமே வந்து ஃபிசிக்கலாக ரொம்ப ஃபிட்னஸ் இருக்கக்கூடிய ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட வந்து முதல்ல விஷயத்த சொல்லிடுறாங்க. அதாவது நம்ம போகக்கூடிய இடம் வந்து ரொம்ப வந்து அடர்ந்த காடு. ஸோ இந்த இடத்துல வந்து பாம்புகள் நிறைய இருக்குது, அதாவது விஷக்கடி பாம்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம தெரியாமல் பாம்பு வந்து நம்மளை தீண்டிட்டாலே நம்ம உயிர் வந்து டக்குன்னு போயிடும். அந்த அளவுக்கு விஷம் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் நம்ம போக போகிறோம். பயப்படாதீங்க, ஆனால் டாக்டர்ஸ் நம்ம கூட இருக்காங்க, நம்ம சேஃபாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிலாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஓகேங்களா? ஒருத்தரை வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. அவனை வந்து காட்டுக்குள்ளெல்லாம் கொண்டு போகல, வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் இங்கேயும் பாம்பு நடமாட்டம் இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வச்சுருக்காங்க. ஒருத்தரை மட்டும்தான் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, அந்த காட்டுக்குள்ளே போகும்போது உண்மையாகவே அவனை பாம்பு வந்து கொத்திடுது. அப்போ அவன் ஆண் கத்துறான், என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. தெரியல, ஏதோ வந்து குத்துனா மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆகுது எனக்குன்னு சொன்னான். அப்போது அவங்க பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நாங்கள் இங்கே தானே வரோம், அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் ஏதாவது முள்ளு கிள்ளு குத்திட்டு இருக்கோம் உன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் அப்படியா சொல்லிட்டு அவன் கேஷுவலாக நடக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு உடலில் எந்த விதமான பாதிப்போ ரியாக்ஷனும் ஏற்படலை. இன்னொருத்தரை வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா அந்த வீட்டுக்குள்ளே. அவன் தூங்கிட்டு இருக்கான். தூங்கிட்டு இருக்கும்போது அந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாரு, ஒரு பின்னை கொண்டு போயிட்டு ரெண்டு டைம் குத்திடுறாரு காலில். குத்திட்டு பார்த்தோன்னா ஐயோ பாம்பு போதேன்னு அவரே கத்துறாரு. அவன் தூங்கிட்டு இருந்தவன் அலறி அடித்து எழுந்து பார்த்தா ரெண்டு ஓட்டை மாதிரி தெரியுது, பாம்பு கடிச்சிருச்சு போல இருக்கு நம்மள உண்மையாவே அப்படின்னு பயந்து அடுத்த செகண்டே அவனோட பாடி ரியாக்ட் பண்ணி அவன் உடம்பு முழுக்க விஷம், அதாவது நம்ம உடம்புக்குள்ளேயே நிறைய ரியாக்ஷன் ஆகும். உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அந்த பாம்பு தீண்டினதுக்கான ரியாக்ஷன் ஆகி அவன் உடம்பெல்லாம் நீல நிறமாயிடுது, வாயிலேருந்து நுரெல்லாம் தள்ள ஆரம்பிச்சது. நல்ல வேளை அங்கே டாக்டர்ஸ் கூட இருந்ததுனால உடனே அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்புறம் அவன்கிட்ட சொல்கிறாங்க, பயப்படாத தம்பி, உண்மையாகவே உன்னை பாம்பெல்லாம் கடிக்கல. ஆக்சுவலாக கேமராலாம் வச்சுருந்தாங்க, அப்புறம் காமிச்சிருக்காங்க அவனுக்கு, உன்னை பாம்பெல்லாம் கடிக்கல, இந்த சயின்டிஸ்ட்டை தான் என்ன பண்ணியிருக்காரு, உன்னை பின்ன வச்சு குத்துனாரு, ஆனால் கத்துனாரு, பாம்பு வந்துச்சுன்னு கத்துனாரு, ஆனால் நீ இதுக்கு வந்து ரொம்பவே பயந்து ரியாக்ட் பண்ணதுனால உன்னோட உடம்புல தான் இந்த விஷத்தன்மை வந்து உருவாச்சு அப்படின்றத சொல்லி புரிய வச்சு அவனை சரி பண்ணிடுறாங்க. அந்த கூட்டிகிட்டு போனாங்களே காட்டில், அப்புறம் பொறுமையாக அவனுக்கு அவனுக்கான